என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இயலை இழுத்து கொண்டு ராஜீவ் தன் காருக்கு வந்து விட்டான். அவளை வலுக்கட்டாயமாக காருக்குள் ஏற்ற முயல இனி பொறுமை காத்தால் வேலைக்காகாது என்று நினைத்த இயல் தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி ராஜீவை ஒரு தள்ளு தள்ள அவன் அதை எதிர்பார்த்திருந்ததாலேயே சுதாரித்துக் கொண்டு விடுபட்ட அவள் கரத்தை மீண்டும் எட்டி பிடித்து அவளை இழுத்து காருக்குள் ஏற்ற முயல அவன் முதுகில் பலமாக வந்து வீழ்ந்தது அந்த மிதி. அந்த மிதியின் தாக்கத்தில் எகிரி அவன் சென்று கீழே வீழ்ந்தான். கோபமாக துள்ளி எழுந்தவன் தன்னை மிதித்தது யார் என்று பார்த்தான். கரடி பொம்மை வேடமிட்டு நிற்கிறான் மித்ரன். அது மித்ரன் என்று அவனுக்கு தெரியாது அல்லவா? டேய், யார்டா நீ? ராஜீவ் கத்த பதில் எதுவும் கூறாமல் அவனை மீண்டும் எட்டி ஒரு உதைவிட்டான் மித்ரன். கீழே விழுந்தாலும் சுதாரித்துக் கொண்டு துள்ளி எழுந்த ராஜீவ் மித்ரனை தாக்க, மித்ரன் அவனை திருப்பி தாக்க இருவரும் படு பயங்கரமாக மோதிக்கொண்டனர். என்ன செய்வது என்று அறியாது இயல் ஒரு ஓரமாக நின்று சண்டையை பார்த்து கொண்டிருந்தாள். அந்த சண்டை ஒரு பத்து நிமிடம் நீண்டது. அப்போதுதான் கரடி பொம்மை வேடம் அணிந்திருந்த இரு இளைஞர்கள் அது வழியாக செல்லும் போது மிகவும் தற்செயலாக அந்த காட்சியை கண்டு தங்களோடு வேலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து இளைஞர்களுக்கும் தகவல் கொடுக்க அனைத்து கரடி பொம்மை வேடதாரிகளும் ராஜீவை நோக்கி பாய்ந்து வர அதை கண்ட ராஜீவ் பயந்து போய் அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று தன் காரை விட்டுவிட்டு உயிரை கையில் பிடித்துக் கொண்டு ஓடியே விட்டான். இதற்குள் வெளியே ஏதோ சத்தம் கேட்டு ஓவியங்களை ரசித்துக் கொண்டிருந்தவர்களும் ஓடி வெளியே வர சுமித்ரா அம்மா, இசை இருவரும் அந்த கூட்டத்தில் இருந்தனர். இயலை கரடி பொம்மை வேடதாரிகளின் இடையில் கண்டதும் என்ன ஆயிற்று என்று அறியாது பதறி அடித்துக் கொண்டு அவள் அருகில் வந்தவர்கள் என்ன நடந்தது என்று விசாரிக்கும் போதுதான் உண்மைகள் அவர்களுக்கு தெரிய வந்தது. மித்ரன் நம்ம கூட வந்திருந்தா இந்த பிரச்சனை ஏதாவது இருந்திருக்குமா? மூணு பொம்பளைங்க தனியா போறாங்களே என்ற எண்ணம் அவனுக்கு கொஞ்சமாவது இருந்ததா? கோபமாக கேட்ட சுமித்ரா அம்மா, இங்க நடந்த எதையும் அவனுக்கு தெரியப்படுத்தவே கூடாது என்றார். அனைத்தையும் அவர்களின் அருகில் மிகவும் அருகில் நின்று கேட்டுக் கொண்டிருந்தான் மித்ரன். இது நல்ல கதையா இருக்கு. நான் என்ன தப்பு செஞ்சேன்? நானா இயலையும் கூட்டிட்டு கண்காட்சிக்கு வர சொன்னேன்? இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தானே கூட்டிட்டு வருவேன்னு சொன்னேன். அதை கேட்காம அவளை இங்க கூட்டிட்டு வந்தது இவங்க தப்பு. இப்ப என்னடானா நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயோ, எனக்கு வேற டைம் ஆகுது, ஆபீஸ் போயே ஆகணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஐபி வராரு, அவரோட மீட்டிங் இருக்கு. இவங்களை இங்க விட்டுட்டு போனா என்னால நிம்மதியா அவர்கிட்ட பேச முடியுமா? வேலைதான் பார்க்க முடியுமா? இவங்களை எப்படியாவது இங்க இருந்து அனுப்பணும். என்ன பண்றது?
இவங்க கிட்ட என்னால பேச முடியாது, பேசினா நான் தான் கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுவும் இந்த கரடி பொம்மை தலைய போட்டுக்கிட்டு பேசவும் முடியாது, பேசினா அவங்களுக்கு கேட்கவும் கேட்காது. என்ன பண்றது? தன்னுடன் கரடி வேடமிட்ட ஒரு இளைஞனை தனியாக அழைத்து வந்த மித்ரன் தலையை கழற்றி கையில் வைத்துக் கொண்டு, இவங்களை உடனே இங்கிருந்து அனுப்பிடலாம். இவங்களால இவங்களுக்கு மட்டும் இல்ல நமக்கும் பிரச்சனை தான். அந்த ராஸ்கல் திரும்பவும் வர வாய்ப்பு இருக்கு. அவனுடைய கார் இங்கதான் இருக்கு, அவனுக்கு பணபலம் இருக்கு, உதவிக்கு போலீஸ கூட்டிட்டு வரவும் வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாம நாமும் சேர்ந்து வம்புல மாட்டிப்போம். அது அவங்க கிட்டயே சொல்லி இருக்கலாமே. சொல்லலாம் தான், ஆனா எனக்கு அவசரமா ரெஸ்ட் ரூம் போகணும். நீ இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லி இங்கிருந்து அனுப்பிடு. ஓகே, நான் சொல்லிடுறேன். சுமித்ரா அம்மா இசை இயலுக்கு முதுகை காட்டி நின்று கொண்டிருந்த மித்ரன் மீண்டும் கரடி பொம்மை தலையை தலையில் வைத்துக் கொண்டு கண்காட்சி நடக்கும் ஹாலுக்கு சென்றான். மித்ரனோடு பேசிக் கொண்டிருந்த அந்த இளைஞன் அவர்களின் அருகில் வந்து, அம்மா, இப்ப வம்பு பண்ணவன் திரும்பவும் வர வாய்ப்பு இருக்கு, அவனுக்கு பணபலம் இருக்கு, அதனால போலீஸ உதவிக்கு கூட்டிட்டு வருவான். தேவையில்லாம இங்க ஒரு பிரச்சனை வேண்டாம், நீங்க உடனே கிளம்புங்க என்று கூற சுமித்ரா அம்மா இயல் இசை இருவரையும் அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு கிளம்பி விட்டார். மாலை எதுவும் அறியாதவன் போல் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய மித்ரன் தன்னை கண்டதும் முகத்தை உருளென்று தூக்கி வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கும் அம்மாவை கண்டு அவர் அருகில் வந்தான். என்னாச்சு சுமித்ரா அம்மாவுக்கு? ஏன் முகத்தை இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க என்று கேட்டபடியே அவர் அருகில் அமர, என்கிட்ட பேசாதடா. ஏன் என்னாச்சு? சுமித்ரா அம்மா கண்காட்சிக்கு போகலையோ? ம், போனோம். நாங்க மூணு பொம்பளைங்க மட்டும் தன்னந்தனியா எந்த ஆம்பளை துணையும் இல்லாம போனோம். அதனால என்ன? அதனால என்னவா? இயல் அந்த ராஜீவ் கிட்ட சிக்கிட்டா தெரியுமா? ராஜீவா? அது யாரு? அன்னைக்கு மிதுன் சொன்னான்ல ராஜீவ பத்தி. ஓ, அந்த ராஜீவா? அவன்கிட்டதான் சிக்கிக்கிட்டாளா? ரொம்ப நல்லதா போச்சு, அதோட தொல்லை ஒழிஞ்சிருக்குமே. ஹாலில் இசையோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் இயலை பார்த்தபடி அவன் கூற அவனது வார்த்தைகள் இயலை ஈட்டியாக தாக்கியது. அந்த வலியை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் விழிகள் நிறைந்துவிட அவள் சட்டென்று எழுந்து சமையல் அறைக்குள் சென்று மறைந்தாள். அதை கண்ட சுமித்ரா அம்மா, உன்னுடைய இதயம் என்ன கல்லாயிடுச்சாடா? நீ என்னுடைய மகன்தானா? எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏதோ ஒரு அரக்கன் உன் உடம்புக்குள்ள புகுந்து உன்னை ஆட்டி படைக்கிற மாதிரியே தோணுது. நீ முன்னாடி இப்படியெல்லாம் இல்லையேடா. யார் மனசையும் காயப்படுத்த மாட்டியே. இப்பவும் அப்படிதான். வேற யாருடைய மனசையும் காயப்படுத்தல, இயலுடைய மனச கிடைக்கிற சான்ஸ மிஸ் பண்ணாம காயப்படுத்துற. ஏன்டா நீ இப்படி இருக்க? அம்மா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து செஞ்ச தப்புக்கு நான் எப்படி காரணமாக முடியும்? நாங்க என்னடா அப்படி தப்பு செஞ்சோம்?
அந்த ராஜீவ் இவங்களை தேடி அலையிறான்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் யாராவது அவளை கூட்டிட்டு கண்காட்சிக்கு போவாங்களா? இவளையும் இவளுடைய குடும்பத்தையும் ஈஸியா கண்டுபிடிக்கணும்னா இது மாதிரி கூட்டம் கூட்டுற இடங்களுக்கு போனாதான் சரியா இருக்கும்னு அவனுக்கு தெரியுது, இவளுக்கு தெரியல. போய் மாட்டிக்கிட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவன் கூறுவதும் சரிதானே என்று அம்மாவுக்கு தோன்ற அவர் அமைதியாகிவிட்டார். இனிமேலாவது உங்க இயல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுங்க. அவன் இங்கதான் இருக்கான். ஓகே, எனக்கு தலை வலிக்குது, நான் போய் ஃப்ரெஷ் ஆகணும், எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு மேல கொடுத்து அனுப்புங்க என்று கூறியவன் எழுந்து மாடிக்கு வந்தான். இதே நேரம் சுமித்ரா அம்மாவின் தோழி சுமித்ரா அம்மாவின் செல்லுக்கு சில புகைப்படங்களை அனுப்பி வைத்தார். அதைத் தொடர்ந்து தோழியிடமிருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்றவர், சொல்லு பிரியா என்றார். சுமித்ரா, எனக்கு பிடிச்ச அழகான சில ஓவியங்களை அனுப்பியிருக்கேன் பாரு. இதையெல்லாம் நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, பாதியிலேயே போயிட்டீங்கல்ல. பாரு, உனக்குதான் ஓவியங்கள்னா ரொம்ப பிடிக்குமே. ஓகே, thank you, நான் பாக்குறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்த சுமித்ரா அம்மா தன் வாட்ஸ்அப்புக்கு வந்த அந்த புகைப்படங்களை எடுத்து பார்த்தார். புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு அழகாக இருக்கிறது. இசை, இயல், கொஞ்சம் இங்க வாங்க, இந்த போட்டோவை பாருங்க அவர் உற்சாகத்தோடு கூற சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் இயல். இருவரும் சுமித்ரா அம்மா அருகில் வர அந்த புகைப்படங்களை சுமித்ரா அம்மா காண்பிக்க, அத்தை படம் எல்லாம் சூப்பரா இருக்கு, இதை எனக்கு அனுப்புங்க இசை கூற, ஆமா மேம், எனக்கு கூட ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் அனுப்புங்க. சரி, அனுப்பிட்டா போச்சு. இருவரின் செல்போனுக்கும் அந்த புகைப்படங்களை அனுப்பி வைத்தார் சுமித்ரா அம்மா. மித்ரன் குளித்துவிட்டு தலையை துவட்டியபடியே குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தான். அப்போது அதோ சூடான டீயோடு அறைக்குள் வருகிறாள் இயல். அவளை கண்டதும் அவனுக்கு வியப்பு. வியப்பை மறைத்துவிட்டு முகத்தில் கோபத்தை ஒட்ட வைத்துக் கொண்டவன், உன்னை யார் என் அனுமதி இல்லாம என் ரூமுக்கு வர சொன்னது? கோபமாக கேட்டான். தலையை துவட்டி கொண்டிருந்த டவலை கழுத்தில் போட்டபடியே கோபமாக அவன் கேட்க, கொண்டு வந்த டீயை டீப்போ மீது வைத்தவள், நீங்க கண்காட்சிக்கு வந்திருந்தீங்களா என்று கேட்டாள். அவளது அந்த கேள்வி அவனுக்கு அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆஹா, இவளுக்கு சந்தேகம் வந்துருச்சே, அது எப்படி எப்படியும் சமாளிப்பது என்று முடிவு செய்தவன், கண்காட்சிக்கா? அங்க நான் எதுக்கு வரணும்? அப்படின்னா நீங்க அங்க வரல? இல்ல, நான் வரல. ராஜீவ முதல்ல தாக்குனது நீங்க தானே? அந்த கரடி பொம்மை வேஷம் போட்டிருந்தது நீங்க தானே? என் காரை பார்க்கிங்ல பாத்திருப்பாளோ, சமாளிக்க வேண்டியதுதான். என்ன ராஜீவ் கிட்ட சிக்கினதும் பைத்தியம் ஆயிட்டியா? வந்து நின்னு உளறிட்டு இருக்க? அவுட்! கோபமாக அவன் கத்த, ரொம்ப கத்தாதீங்க மித்ரன், எனக்கு உங்களை விடுறதா இல்ல. நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என்னை இப்படி காயப்படுத்திட்டு இருக்கீங்க? என்கிட்ட கோபமா நடந்துக்கிறதுக்காகவே நீங்க உங்க உண்மையான குணத்தை மாத்திக்க வேண்டிய அவசியம் என்ன? கொடூரன் மாதிரி உங்களை காட்டிக்க வேண்டிய அவசியம் என்ன? உனக்கு என்ன பைத்தியமா? ஆமா, பைத்தியம்தான். உங்க மேல பைத்தியம்.
அவன் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்து நின்றாள். அவள் மூச்சு காற்று அவன் மீது படுகிறது. முந்தா நேத்து ராத்திரி என் ரூமுக்கு வந்தது நீங்க தானே? இந்த கேள்வியில் அவனுக்கு அதிர்ச்சி எதுவும் இருக்கவில்லை. ஆனாலும் சிக்குவானா என்ன? என்ன, உன் ரூமுக்கு நான் வந்தேனா? என்ன பகல் கனவு காண்றியா? இல்ல, கனவில்ல, நிஜம். வந்தது நீங்க தான், அது எனக்கு தெரியும். என்ன நீங்க இப்பவும் நேசிக்கிறீங்க. ஆனாலும் ஏதோ ஒரு கோபம் உங்க மனசுக்குள்ள இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியல மித்ரன். அது என்னன்னு தெரியாத வரைக்கும் என்னால உங்க கோபத்தை மாத்த முடியாது. உங்க கண்ணுல காதல் தெரியுது, ஆனா வார்த்தையில கோபமும் கொடூரமும். இந்த நாடகம் ஏன்? இன்னும் எத்தனை நாள் இந்த நாடகத்தை தொடர போறீங்க? என் மேல உங்களுக்கு அப்படி என்ன கோபம்? நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன்? எதுவா இருந்தாலும் பிளீஸ் என்கிட்ட சொல்லுங்க. இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது மித்ரன், சத்தியமா செத்துடுவேன். அவள் வார்த்தை அவனை அடிமுடி அசைத்து விட்டது. அவன் விழிகளும் பனித்தன. உங்க பேரை என் மார்புல நான் பச்சை குத்தி இருக்கேன் தெரியுமா? அது உங்களுக்கு தெரியும்னு எனக்கு தெரியும். ஹரியானால டான்ஸ் காம்படிஷனுக்கு போகும்போது அங்கதான் உங்க பேரை நான் பச்சை குத்திக்கிட்டேன். அது உங்களுக்கு காட்டலான ஆசைய ஓடோடி வந்தா வார்த்தைய அம்பாக்கி என்னுடைய இதயத்தை குத்தி கிழிச்சிட்டீங்க. என்னை விட்டு போயிட்டீங்க. ஆனா இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய மனசு உங்களுக்காக ஏங்கிட்டு இருக்கு மித்ரன். இன்னைக்கு இல்ல நாளைக்கு என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வருவீங்க, என்னை ஏத்துப்பீங்கன்ற நம்பிக்கையோட உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் என் ரூமுக்கு வந்தது நீங்க தானா? உங்களுக்கு என் மேல இருக்கிற கோபம் இன்னும் போகலையான்ற ஒரு சந்தேகத்தோடையும் குழப்பத்தோடையுமே இருந்தேன். இப்ப வந்த நேரம் கூட என்னுடைய இதயத்தை ரணமாக்கிட்டு தானே மேல வந்தீங்க. ஆனா எல்லாமே நாடகம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நடந்த எல்லாத்தையும் இப்ப யோசிச்சு பார்க்கும்போது உங்க கோபத்துக்கு பின்னாடி கூட ஒரு காதல் இருந்திருக்கு. அது என்னுடைய நன்மைக்காகன்னு எனக்கு புரியுது. அன்னைக்கு என் முகத்துல ஜூஸை கொட்டி என் லென்ஸை நீங்க காலால நொறுக்கும் போது என் இதயத்தையும் சேர்த்துதான் நொறுக்குனீங்க. ஆனா அது கூட என்னுடைய நன்மைக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இன்னைக்கு கண்காட்சிக்கு என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு நீங்க சொன்னது கூட ராஜீவ் கிட்ட இருந்து என்னை காப்பாத்தன்னு எனக்கு புரியுது. இப்படி நீங்க என் மேல காட்டின ஒவ்வொரு கோபத்துக்கு பின்னாடியும் ஒவ்வொரு காரணம் இருந்திருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இத்தனை நாள் நான் கூட உங்களை தப்பாவே நினைச்சிட்டேன். நீங்க அசுரன் இல்ல, என்னை காப்பாத்திட்டு இருக்க என்னுடைய அரசன். அது எனக்கு இப்பதான் புரியுது. என்ன உளறிட்டு இருக்க? ஆமாடா, நான் பைத்தியம் பாரு, அதுதான் உளறிட்டு இருக்கேன். என்ன டாவா? ஆமாடா, உன்னை அப்படிதான் கூப்பிட முடியும். அவன் கழுத்தில் போட்டிருந்த டவலின் இரு முனைகளையும் ஒன்றாக சேர்த்து பிடித்து ஒரு இழு இழுத்தவள் அவன் எதிர்பாராத அந்த நொடி அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டாள். அந்த முத்தத்தில் அவனது தலைவலி காணாமலே போனது. அவளது இந்த அத்துமீறல் அவனுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அவன் முகம் மலர்வதை அவளும் கண்டாள். என்னுடைய நம்பரை நீ பிளாக் பண்ணி வச்சுட்டல, இன்னொரு சிம்மை எடுத்து உன்னை கூப்பிட எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி ஒரு சிம்மை எடுத்து என் செல்போன்ல போட்டுதான் வச்சிருக்கேன். எப்ப வேணும்னாலும் உன்னை கூப்பிட்டு இருக்கலாம். ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தும் நீ சொல்லிட்டு போனா அந்த ஒரு வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்துதான் உன்னை இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடல. ஆனா நீ இன்னைக்கு வரைக்கும் அந்த பிளாக் லிஸ்ட்ல இருந்து என் பேரை மாத்தல. சரி வேண்டாம், அப்படியே வச்சுக்க. என்னுடைய புது நம்பர்ல இருந்து உன்னுடைய வாட்ஸ்அப்புக்கு கொஞ்சம் போட்டோஸ் வந்திருக்கு, அதை கொஞ்சம் எடுத்து பாரு என்று கூறியவள் டவலை விடுவித்து விட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். மேலும் கீழும் தலையை அசைத்து குறும்பாக சிரித்தவன் அவள் கொண்டு வந்து வைத்த அந்த சூடான டீயை எடுத்து பருகியபடியே அவள் தனக்கு அனுப்பிய புகைப்படங்களை எடுத்து பார்த்தான். ஓவிய கண்காட்சியில் எடுக்கப்பட்ட சில அழகான ஓவியங்களின் புகைப்படம். இதை வச்சு நான் கண்காட்சிக்கு வந்ததை இவ எப்படி கண்டுபிடிச்சா? அப்போதுதான் அந்த ஓவியங்களோடு சற்று தொலைவில் நிற்கும் கரடி பொம்மை வேடதாரிகளை கண்டான். அந்த கரடி பொம்மை வேடதாரிகளின் அருகில் அவனும் நிற்கிறான். அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்ததால் கரடி பொம்மையின் தலையை கழற்றி கையில் வைத்துக் கொண்டு மொபைலில் பேசிக் கொண்டிருக்கிறான். அவனது முகம் தெளிவாக தெரிகிறது. ஓ நோ, இந்த போட்டோ எப்படி இவ கைக்கு வந்துச்சு? இவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா தானே எனக்கு போன் வந்தது. அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவனது செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பது யார் என்று பார்த்தான். மிதுன் தான் அழைக்கிறான். அழைப்பை ஏற்றவன் சொல்லுடா என்றான். அண்ணா ஒரு ஹெல்ப். சொல்லு. என் ரூம் டேபிள்ல ஒரு ஃபைல் இருக்கு, அதை எடுத்துட்டு வர்றதுக்காக தான் எடுத்து வெளியே வச்சேன், ஆனா மறந்து வந்துட்டேன். அதுல என்னுடைய டிகிரி சர்டிபிகேட் இருக்கு, அதை கொஞ்சம் போட்டோ எடுத்து என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு, ரொம்ப அர்ஜென்ட். ஓகேடா அனுப்புறேன். அழைப்பை துண்டித்தவன் மிதுனின் அறையை நோக்கி நடந்தான். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.